வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்மளுடைய கதாநாயகன்னே சொல்லலாம். இன்னைக்கு உலக செய்திகள்ல TRUMP அவர்களை பத்தி ஒரு அப்டேட் பார்க்க போறோம். TRUMP ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுல canada மற்றும் mexico இரண்டு நாடுகளுக்கும் இருபத்தைந்து சதவீதம் நான் அதிகமா வரி விதிப்பேன். அதற்கான காரணம் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள குடியுரிமை, அதாவது அமெரிக்காவுக்குள்ள வரக்கூடிய illegal immigrants கனடாவுடைய பார்டர்ல இருந்து மற்றும் mexico வோட பார்டர்ல இருந்து, ரெண்டாவது ட்ரக்ஸ் ட்ரேட், போதை முறை பொருள், இது ரெண்டுமே mexico மற்றும் கனடாவில தான் வருது. இதை நீங்க தடுக்காட்டி இருபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு வந்து நான் டாரிஃப் விதிப்பேன், வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. mexico என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரிலாம் வரி விதிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, இது வந்து மோசமான விளைவுகள் வந்து அமெரிக்காக்குள்ள ஏற்படுத்தும், இந்த மாதிரி பயமுறுத்த வேணாம் எங்களை அப்படின்னு சொல்லி mexico வோட அதிபர் ஒரு காட்டமான பதிலை வந்து TRUMP அவர்களுக்கு கொடுத்திருந்தார். இப்ப நம்ம ஹீரோ justin trudeau என்ன பண்ணாருன்னா, உடனடியா ஒரு விமானத்தை எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மா மார்லேகா அப்படின்னு சொல்லக்கூடிய லாகோன்னு சொல்லக்கூடிய TRUMP அவர்களுடைய அந்த லக்ஸரி ரிசார்ட், அவர் தங்கி இருக்கக்கூடிய வீடு, உடனே ஒரு விமானத்தை எடுத்துட்டு ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் எழுநூறு கிலோமீட்டர் தாண்டி பறந்து போய் நான் டின்னருக்கு உங்களை வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அன்று இரவே போய் அன்னைக்கு ஒரு இரவு விருந்துல கலந்துக்கிட்டாரு justin trudeau. மூணு மணி நேரம் அங்க இரு தலைவர்களுக்கு நடுவுல பேச்சுவார்த்தை நடக்குது. donald trump ஒரு புறை ஒரு புறம், justin trudeau ஒரு புறம். ஸோ அதனுடைய அஃபிஷியலாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மூணு விஷயத்த நாங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். ஒன்று வந்து பார்டர், இன்னொன்று வந்து ட்ரேட், மூணாவது வந்து எனர்ஜி. ஸோ வர்த்தகத்தை பத்தி பேசுறாங்க, எல்லையை பத்தி பேசுறாங்க, எரிபொருள் ஏற்றுமதி இறக்குமதி பத்தி பேசுறாங்க அப்படின்றது கிளியரா வருது. ஆஹ் அதுல அவர் என்ன சொன்னாருன்னா, TRUMP அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இந்த இறக்குமதி வரி கனடாக்கு நான் விதிக்கணும்னு சொன்னது ரெண்டு முக்கியமான விஷயம். அமெரிக்கா மக்களுடைய வாழ்க்கையை முழுவதும் சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய ஃபென்டல், நம்ம இந்த போதைப் பொருள் கேள்விப்பட்டிருக்கோம், ஏற்கனவே பத்தி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம் பேசியிருந்திருக்கோம். அது கிட்டத்தட்ட இன்னைக்கு யூஎஸ்ல எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இதுவா போயிருச்சு. இந்த ஓபியாய்டு வகையை சேர்ந்த போதைப் பொருள் அப்படின்றது கனடால இருந்து தான் அதிகமா, இவங்களுக்கு ஒரு mexico ல இருந்தும் வருது, பட் கனடால இருந்து தான் ரொம்ப அதிகமா வருதுன்றதை பார்க்கணும். ரெண்டாவது இல்லீகல் மைக்ரன்ஸ். கனடாக்குள்ள எல்லா நாட்டுல இருந்து வரக்கூடிய அகதிகளா வராங்க. சில பேர் கூடி எப்படியோ உள்ள பூந்தணும்னு வந்துட்டு கனடால கொஞ்ச நாட்கள் இருந்துட்டு அதன் பிறகு அமெரிக்காக்குள்ள போகக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அமெரிக்காவுக்கு அகைன்ஸ்டா இருக்கு. இதை நான் வந்து லைட்டா எடுத்துட்டு போக மாட்டேன், இதை நான் வேடிக்கை பார்த்துட்டே இருக்க மாட்டேன், அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இதற்கு எதிராக கனடாக்கு இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கான வரியை நான் விதிப்பேன் அதிகமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இதை வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ட்ரக் கிரைசிஸ்னே சொல்றாரு. இந்த போதைப் பொருள் அதை சப்ளை பண்ணக்கூடிய, உற்பத்தி பண்ணக்கூடிய மாஃபியா முழுவதும் உலகத்தோடைய மிக முக்கிய முக்கியமான மாஃபியாக்கள் எல்லாமே இன்னைக்கு கனடாவில தான் இருக்கிறாங்க. குறிப்பா இந்த காலிஸ்தானிகள், அவங்களோட போதை ட்ரேடு, அந்த மாஃபியா கும்பல், ஆர்கனைஸ்ட் கிரைம், உலகத்துல யாரை வேணா எங்க வேணா போட்டு தள்ளக்கூடியது, போதைப் பொருள், ஆயுதங்கள், இதுக்கு மிக முக்கியமான ஒரு பேஸா இருக்கிறது காலிஸ்தானிகள். ஸோ இப்ப ட்ரூடோவுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அவங்க என்ன பேசினாங்கன்னு தெரியல, பட் செருப்படி தான் விழுந்திருக்கு அப்படின்னா அது மிகையாகாது. ஏன்னா இந்த ஃபேக்டர் ரொம்ப ஹைலைட் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. பட் ஓப்பன் இதுல காலிஸ்தானி அப்படின்னு வரலனாலும் போதைப் பொருள் இயக்கங்கள் மேல, அந்த மாஃபியாக்கள் மேல கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வரும்போது நம்பர் டூ லிஸ்ட்ல வந்து காலிஸ்தானிஸ் வராங்க. ஸோ இதுவும் வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் கனடாக்கும் உள்ள ட்ரேட் டெபிசிட், வர்த்தக பற்றாக்குறை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குது. canada ஃபேவர்ல இருக்கு. canada ஏற்றுமதி செய்யக்கூடியது ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, நூறு பில்லியன் டாலர் ஒரு வருஷத்துக்கு. ஆனா யூஎஸ் ஏற்றுமதி செய்யறது கனடாக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஸோ அப்ப இந்த ட்ரேட் பேலன்ஸும் நம்ம பண்ணணும், இது வந்து சும்மா ஒரு சைடா போக முடியாது அப்படின்றத TRUMP அவர்கள் தெளிவா பேசியிருக்கிறாரு. ட்ரூடோ வெளியில வந்துட்டு என்ன சொன்னாருன்னா, ஒரு ட்வீட் போட்டாருன்னா, ரொம்ப ப்ரொடக்டிவான மீட்டிங், ரொம்ப நல்லா இருந்துச்சு, ட்ரம்ப்பும் நாமும் நானும் சேர்ந்து இணைந்து பணியாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இணைந்த கைகள் அந்த பழைய திரைப்படம் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த ரேஞ்சுக்கு ஒரு போஸ்ட்லாம் இவர் கொடுத்துருக்காரு ட்விட்டர்ல. பட் justin trudeau சொன்னது என்னன்னா, TRUMP சொன்னா செஞ்சிருவாரு, நான் TRUMP தாரிஃப் விதிக்கிறாருன்னு சொன்னாலும் அதை நான் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிருக்காப்புல. எக்ஸ்ட்ரா வரி விதிப்போம்னு எங்க எங்க டப்பா டான்ஸ் ஆடிடும் அப்படின்றத நாங்க ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு இருக்கோம், TRUMP அவர்களை நான் லைட்டா எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்ப நூறு பில்லியன் டாலர் அளவுக்கான வர்த்தகத்தை பத்தி நம்ம பேசணும். இப்போ ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது அந்த இடத்துல, அது இப்போ வெளியில வந்திருக்கு. நியூஸ் முந்தானத்தை இருந்தாலும் ஒரு கான்வர்சேஷனோட டீடைல் வெளியில வந்திருக்கு. அவர் TRUMP என்ன சொல்றாருன்னா, if your country can't survive unless it's ripping off the U S to the tune of hundred billion dollars, I suggest Canada to become a fifty-first state of U S. Justin Trudeau, you can become the governor. So இவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய இந்த நூறு பில்லியன் டாலர் ட்ரேடு இந்த விரிக்கக்கூடிய வதி உங்களால தாங்க முடியல, உங்க நாடு வந்து சர்வைவ் ஆகாது, உங்க நாட்டால வந்து இயங்க முடியாதுன்ற நிலைமை வரும்போது நீங்க ஒரு அமெரிக்காவுடைய ஐம்பத்தோராவது மாநிலமா மாறிடுங்க, justin trudeau நீ அதுக்கு கவர்னர் ஆயிரு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. உடனே அங்க இருக்கவங்க கூட இருக்கவங்க சிரிக்கிறாங்க. justin ட்ரூடோவும் ஒரு மாதிரி நர்வஸ் ஆகி பதப்பதைப்போட ஒரு சிரிக்கக்கூடிய வருது. justin trudeau திரும்ப ஒரு ஒரு ஏதாவது கவுண்டர் கொடுக்கணும் இல்லைங்களா, ஏன்னா இதுவும் ஒரு நாடு, இதுக்கும் ஒரு தலைவன் ஒரு ஒரு பொறுப்பு அந்த மக்கள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, Prime Minister is a better title, though he still could I could be the governor of fifty first state. Prime Minister தான் ஒரு நல்ல டைட்டிலா இருக்கும், ஆனாலும் நான் ஃபிஃப்டி ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டுக்கு உங்களோட மாநிலத்துக்கு கவர்னர் ஆகனா கூட நான் ஆயிடுறேன் அப்படின்ட்டு. அதுக்கு TRUMP இன்னொரு நக்கல் பண்ணாரு, கனடாவை ரெண்டா பிரிச்சிடலாம், ஏன்னா நீங்களாம் ரொம்ப லிபரலிசம் பேசக்கூடிய ஆளாச்சு இல்லை இடதுசாரி ஆளுங்களாச்சு, ஸோ கனடாவை ரெண்டா பிரிச்சிருவோம், ஒரு மாநிலம் வந்து லிபரல் மாநிலம், ஒரு மாநிலம் வந்து கன்சர்வேட்டிவ் மாநிலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோக்கா இது முடிக்கிறார். ஸோ சிம்பிளா என்ன சொன்னார்னா, போதைப் பொருள் மற்றும் illegal immigrants இனிமே canada ல இருந்து வந்தாங்கன்னா உன் நூறு பில்லியன் டாலர் அளவுக்கான இதுக்கு நான் உனக்கு பெரிய ஒரு ஆப்பு வச்சிருவேன் அப்படின்றதான் அதோடைய அர்த்தம். எட்டு லட்சம் கோடி, எட்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு லட்சம் கோடின்றது, சாரி எட்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடின்றது சாதாரண வேல்யூ கிடையாது. இதை நீ பண்ண அப்படின்னா, ஐயோ இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா பெரிய நாடே வந்து கதி கலங்கிரும்னு ட்ரூடோ சொல்லும் போது, அப்போ நாடு இதெல்லாம் தாங்க முடியாது அப்படின்னா பேசாம அமெரிக்காவுடைய ஐம்பத்தோராவது மாநிலமா மாறிடு, நீ வேணா பிரைம் மினிஸ்டர் பதிலா அந்த மாநிலத்துக்கு கவர்னர் ஆக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு அதுலயுமே ஒரு உள்ள ஒரு இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு குத்து. ஏன்னா நீங்கெல்லாம் ரொம்ப இடதுசாரி பேசக்கூடியவங்க, லிபரலிசம் பேசக்கூடியவங்க. ஸோ இரண்டு ஸ்டேட்டா பாத்திருவோம். ஒண்ணு வந்து கனடாவுடைய canada ஒரு மாநிலமா மாறி அது வந்து ஒரு லிபரல் ஸ்டேட் ஒண்ணு, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கன்சர்வேட்டிவ் ஸ்டேட் ஒண்ணு அப்படின்னு சொல்லி இந்த கான்வர்சேஷன் வந்து முடியுது. இது அவர் நல்ல ஜோக் அடிச்சாருப்பா, நாங்க உள்ள வந்துட்டு ஊருக்கு வந்துட்டு நான் பயங்கர மீட்டிங், எனக்கும் TRUMP அவர்களுக்கும் ரொம்ப நாள் கழிச்சு அவர் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். TRUMP மீன்ஸ் பிசினஸ், நாங்கெல்லாம் இணைந்து பணியாற்றுவோம், இனி வந்து இந்த போதைப் பொருள் இதெல்லாம் வந்து உடனடியா தடுக்கணும் நம்ம அப்படின்ட்டு. ரெண்டு விஷயம், எட்டு வருஷ ஆட்சியில போதை மாஃபியாக்கள், ஆர்கனைஸ் ட்ரேடு, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தீவிரவாத அமைப்புகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் ஒரு இதை கொடுத்து பேஸை கொடுத்து அவங்கள பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்க வைக்கிறது, உதாரணத்துக்கு காலிஸ்தானிகள். இந்த வேலையை நீங்க பண்ணிட்டு இப்பதான் நிறுத்த போறேன்னு சொல்றீங்க, அப்ப ஒரு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத நீங்க அபிஷியலா வந்து ஒத்துக்கிறீங்க. ரெண்டாவது, ரெண்டு நாட்டு பிரதமர்களுக்கு இந்த எச்சரிக்கையை விடுக்கிறார். ஒண்ணு mexico, இன்னொன்னு canada. mexico என்ன சொல்றாங்கன்னா, நீங்க செஞ்சுதான் பாருங்களேன், என்ன நிலைமை வருதுன்னு பாருங்க, இதோட கான்சிக்வன்ஸ் வந்து இதோடைய எதிரொலி வந்து கடுமையா இருக்கும், எதிர்வினை வந்து ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனடாக்கு, சாரி mexico வந்து அமெரிக்காவுக்கு TRUMPுக்கு இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இவர் என்னடான்னா உடனடியாக ஒரு விமானத்தை எடுத்துட்டு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பறந்து போய் டின்னர்ல டின்னர் மெனு வேற போட்டிருக்காங்க, நத்தை இது அதுன்னு போட்டு எல்லாம் போட்டு நான் சாப்பிட்டுட்டு மூணு மணி நேரம் நான் வந்து எல்லாத்தையும் நல்லா பேசி வந்துட்டேன். பார்டரை பத்தி நாங்க பேசணும், ட்ரேடு பத்தி நாங்க பேசணும், எனர்ஜியை பத்தி நாங்க பேசணும், இது எல்லாமே நாங்க பேசிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிளியர் கட்டா TRUMP வந்து justin trudeau கூப்பிட்டு நாலு அரை கன்னத்துல வச்சு, இனிமே இந்த போதைப் பொருள் இந்த இதெல்லாம் நீ தடுக்காம விட்டனா உன் நாடு ஒழிஞ்சது, உன் நாட்டை பேச மாநிலமா மாத்திட்டு நீ கவர்னர் ஆயிடு அப்படின்றதுதான் அங்க தெளிவான மெசேஜ். இது ஜென்ரலா ஒரு state head of the state இப்படி பேச மாட்டாங்க. TRUMPோடைய பாணி ரொம்பவும் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு தனித்துவம் வாய்ந்த நபர்னே சொல்லலாம். இப்ப இந்தியாவுடைய நம்மளோட பாரத பிரதமரை கூப்பிட்டு இந்தியா வந்து இங்க ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்டேட்டா மாத்திருங்கன்னா இங்க என்ன மாதிரியான எதிர் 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 ஒழிச்சிருக்கோம், எந்த அளவுக்கு மக்கள் கொதிச்சு போயிருப்பாங்க, நம்ம அரசாங்கம் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா justin trudeauக்கு வெக்கமோ மானமோ சூடோ சொரணையோ எதுவுமே கிடையாது. ஒரு நாட்டோடைய இன்னொரு அண்டை நாட்டோடைய தலைவர் உங்களை கூப்பிட்டு கலாய்க்கிறார், பேசாம நீ நாட்டை கலைச்சிட்டு வந்து எங்கிட்ட ஸ்டேட்டா மாறிடு அப்படின்ட்டு. அங்க சிரிச்சுக்கிட்டே இல்ல இல்லைங்க பிரைம் மினிஸ்டர்னு சொல்றதுக்கு பதிலாக கவர்னர் சொல்றதா பிரைம் மினிஸ்டர்னு சொன்னாதான் நல்லா இருக்கும்னு பேசி மழுகிட்டு உள்நாட்டுக்குள்ள வந்து நான் பயங்கர ப்ரொடக்டிவ் எல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ canada மேல கொடுத்திருக்கக்கூடிய இந்த சாட்டை அடி வரக்கூடிய காலங்கள்ல காலிஸ்தானிகள் மட்டுமல்லாது அங்க இயங்கிட்டு இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான பிரிவினை இயக்கங்கள், இந்த தீவிரவாத இயக்கங்கள், இந்த வெளிநாட்டுல அங்க உட்காந்துக்கிட்டு இன்னொரு நாட்டோட இதை பத்தி உள்நாட்டு விவகாரங்களை கமெண்ட் பண்றது, அந்த freedom of speech, freedom of expression சொல்லிட்டு மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை வந்து கொடும்பாவி எரிக்கிறது, பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய குடும்பம் இருக்கிறது, இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த காலிஸ்தானிகளுக்கு பெல்லு கட்டக்கூடிய, மணி கட்டக்கூடிய, இந்த பூனைக்கு மணி கட்டக்கூடிய டைம் வந்தாச்சு. அடுத்த நாலு வருஷத்துல இவங்க என்ன ஆவறாங்கன்றது மட்டும் நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. ஜஸ்டின் ட்ரூடோட பதவி காலம் அடுத்த வருஷத்தோட முடிஞ்சிடும். அதோட justin trudeau அரசியல் இருப்பாரா இல்லைன்னு தெரியாது. பியர் போலிவரே வந்தாலும் சரி, வேற யார் அங்க வந்தாலும் சரி, இந்த இடத்துல TRUMP இந்த இந்த ஒரு பாயிண்ட் ட்ரக்ஸ் மற்றும் இல்லீகல் இமிகிரேஷனை மட்டும் அனுமதிக்கவே மாட்டாரு அப்படின்றத நிதர்சனமான உண்மை. இப்ப இவங்க டிபோர்ட் பண்றேன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. உலகமே பார்க்காத ஒரு திருப்ப திருப்பி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஏலியன்ஸ் லா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை பயன்படுத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ illegal immigrants எத்தனை பேர் இப்ப canada தரப்புக்கு வர திரும்ப வர போறாங்க அப்படின்றதும் தெரியல. வரக்கூடிய காலங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது. என்ன நடக்குதுன்றது நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.